வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனலில் வயிற்றை சுற்றியுள்ள கொழுப்பை 7 நாட்களில் கரைக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே இருக்கிற பொருட்களை வச்சு தான் பண்ண போகிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி மேஜராக வயிறில் தான் சதை வைக்கும். அதனால் உடம்புல பல பிரச்சனைகள் வரும். இந்த ட்ரிங்கை தொடர்ந்து 7 நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்றை சுற்றி உள்ள கொழுப்பை குறைக்கலாம். இதை குடித்தா மட்டும் போதாது, கண்டிப்பாக 20லேருந்து 30 மினிட்ஸ் வாக்கிங் போகணும். எண்ணெய் உணவுகள் மற்றும் இனிப்பு வகைகளை நம்ம கம்மி பண்ணணும். கொஞ்சமாவது டயட் இருக்கணும். அப்போ தான் இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுல ஒரு எஃபெக்ட் இருக்கும். இப்போ வாங்க இந்த ட்ரிங்க்குக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு லெமன், ஒரு 6-7 பூடு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் தேவை. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட 400 ml அளவுக்கு. இதை எல்லாத்தையுமே மொத்தமாக இதில் தட்டிடலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த பூடு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த பூண்டுக்கு இருக்குது. அதுக்குன்னு இது அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. இதில் வந்து vitamin B6, fibre, calcium, magnesium போன்ற பல சத்துக்கள் காணப்படுது. கண்டிப்பாக டெய்லி நம்ம வந்து பூண்டை வந்து உடம்புல சேர்த்துக்கிறது மூலமாக தேவையில்லாத கொழுப்பை நம்ம குறைக்கலாம். அடுத்ததாக இஞ்சி. இது வந்து உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது, எளிதில் ஜீரணமாகும். அதே மாதிரி பசி உணர்வை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இதில் இருக்குது. வயிற்றில் சுற்றி உள்ள கொழுப்பை கரைக்கிறதுல இந்த இஞ்சியும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஒரு துண்டு இஞ்சியை தோலை ரிமூவ் பண்ணிட்டு அதை இதில் போட்டிருக்கோம். அடுத்ததாக லெமன். இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுவும் பசி உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால பிபியை ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுக்கும். நல்லா கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் போட்டிருக்கோம். 10 நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு வடிகட்டிட்டு இதை ஒரு பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு வாரத்தில் நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்ல வயிறு வந்து ஒரு லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக அந்த ட்ரிங்க்கை மட்டும் நம்ம குடித்தா பத்தாது, நல்ல டயட் இருக்கணும், ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்ணும். வெளியில் உள்ள ஜங்க் ஃபுட்டை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எண்ணெய் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, இனிப்பு வகைகளை தவிர்க்கணும். காலையில் ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு வாக்கிங் கண்டிப்பாக போகணும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்கை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.